எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. எல்லாத்தையும் சரி செஞ்சிடலாம் அப்படிங்கிறது தன்னம்பிக்கை. எல்லாத்தையும் சரி செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிறது தான் வாழ்க்கை. ஒரு சொல் நம்ம சொல்கிற விதமும் புரிஞ்சுக்கிற விதத்தை பொறுத்து அதனோட தன்மை முழுசாவே மாறுபடும். இன்றைக்கான சிந்தனை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஒரு முக்கியமான வேலை ரொம்ப நல்லாவே பெண்டிங். பசங்களுக்கும் வின்டர் லீவ் தான். சரி அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிட்டு இந்த வேலையை முடிச்சிடலான்னு கிளம்பி ஊருக்கு வந்துட்டோம். மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமை வேற. காலையில எழுந்திரிச்சு விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டு கோவிலுக்கும் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இன்னைக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஃப்ரெஷ்ஷாக முடக்கத்தான் கீரையை அரைச்சி தோசை தான் ஊற்றிருந்தாங்க. இதில் ஏராளமான மருத்துவ குணங்களும் இருக்குது. குறிப்பாக முழங்கால் வலி, மூட்டு வலிக்கெல்லாம் ஒரு சிறந்த மெடிசன் கூட சொல்லலாம். வெங்காயம்லாம் வதக்கி போட்டு சுட சாப்பிட்றப்ப ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த சீசனில் தான் காட்டில் பண்ணைக்கீரை, தும்பைக்கீரைலாம் அதிகமாக விளைச்சல் கொடுக்கும். இதுக்கு விதெல்லாம் போட மாட்டாங்க. காட்டில் சும்மா அனாமட்டா விளையிற கீரை தாங்க. காட்டுக்கீரை, கலப்புக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை அஞ்சு மதியம் லஞ்சுக்கு தான் கடைய போகிறாங்க. நாளைக்கு இன்னொரு விழாவில் பார்க்கலாம்.